ஜெயிக்கணும், ஏறி ஏறி அடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்ம ஜெயிக்கணும், அந்த நம்பிக்கை வேணும். அந்த நம்பிக்கை தான் நம்மளை நவத்தும். அள்ளி அள்ளி உள்ள போட்டுக்கிட்டே நெகட்டிவிட்டியை போட்டுட்டே போனீங்கன்னா, வாழ்க்கையை ரொம்ப விளையாட்டா போட்டுக்கிட்டே போனீங்கன்னா போச்சு. எவன் நெகட்டிவா பேசுறானா தள்ளி வை, சொல்லிப்பாரு, கேட்கலன்னா தள்ளி வை. உங்கள் உற்சாகத்தை சீர்குலைக்கிறவனை ஒதுக்கி வை, தப்பு இல்லை. ஜாதிக்கு ஒதுக்கி வைக்கிற கேவலம் மாபெரும் தவறு. மதத்துக்காக ஒதுக்கி வைக்கிறோம், கேவலம், அது மாபெரும் தவறு. ஆனா உற்சாகத்தை கொள்ளுகிறவனை ஒதுக்கி வை, தப்பே கிடையாது. அவன் ஒன்னையும் கொன்னு அவனையும் கொன்னு ஊரையும் கொன்னு எல்லாரையும் கொல்லுவான். சொல்லிப்பார், கேட்கலன்னா தள்ளி வை. இன்னைக்கு நமக்கு சிக்கலை தான். படிப்பு வராமலாம் இல்லை, வேலை கிடைக்காமலாம் இல்லை, வாய்ப்புகள் மறுக்கப்படுதுங்கிறீங்க. என்ன வாய்ப்பு மறுக்கப்படுது நமக்கு? என்ன அது? படிச்சு முடிச்சோடனே சம்பளம் வேணுமா? அதான் வாய்ப்பு மறுக்கப்படுறதா? வாய்ப்பை உருவாக்குங்கள். People who want to create their world, create the world, man. அதான் யூத் பவர். உங்களுக்கான உலகத்தை உருவாக்குவதுதான் உங்களுடைய தகுதியே. கிழவனே.